ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோவை போன வீடியோ வந்து 2 நாள் ஆகுது, 28 பேர் பார்த்துருப்பீங்க. அந்த 28 பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நான் மனமார்ந்த நன்றி. பார்க்குறவங்க பார்க்காதவங்க எல்லாருமே, பார்க்காதவங்க மீண்டும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ண மக்களுக்கு மறுபடியும் ஒரு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ நம்ம 43வது பகுதியில் ஃபைனலில் என்ன முடிச்சிருந்தேன் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது லெட்டரில் வந்து எங்கள் மாமா மலருக்கு வந்து சின்ன வயசு, அவருக்கு வந்து வயசு அதிகம், நமக்கு செட் ஆகாது, நம்ம வேறு மாப்பிள்ளை பார்க்கலாம். இன்னொன்று வந்து அவர் வந்து இன்னொரு பொண்ணோட அஃபேரில் இருக்கார், அவங்க மேரேஜ் மட்டும்தான் பண்ணிக்கல, ஒன்றா குடும்பம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் சொல்லி அவர் முடிச்சிருந்தார். அந்த லெட்ரு எங்கள் அம்மாட்ட படித்து சொன்ன உடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி குடு விடு, நான் வந்து அப்பா வரோம், நான் பேசி நாங்கள் முடிவெடுத்துக்கிறோம் அப்படின்னு. சரி ரைட்டு, நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு முடிச்சிட்டேன். இதோட தான் மக்களை முடிச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து 44வது பகுதியில் எங்கள் அம்மா என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்கள் அம்மா வந்து அவங்க காய்கறி தாத்தான்னு சொல்லுவோம்ல, அவர் மாப்பிள்ளை சொன்னார் பாருங்க, அந்த தாத்தாவும் அந்த தாத்தா வந்திருந்தார். அப்போ எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி என்னப்பா ஏகப்பட்ட பிரச்சனை வந்து அந்த பையன் மேலே சொல்கிறாப்புல நம்ம தம்பி, இந்த மாதிரியெல்லாம் இருக்கா, என்ன ஏன் நீங்கள் என்கிட்ட முன்னக்கூடியே சொல்லலை அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கேட்குறாங்க. அப்புறம் தான் அவர் சொல்கிறார், ஆமாம்மா அவங்களுக்கு வந்து வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குது, அந்த பொண்ணோட தான் குடும்பம் நடத்துகிறான், ஆனால் கல்யாணம் மட்டும் பண்ணிக்கல. இது வந்து அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு போகவும் இவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது, நம்ம ஜாதியில் இருக்கிற பொண்ணா நீ முடிச்சுட்டு வா, அப்போ தான் உனக்கு வந்து என்னோட சொத்துல பங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொன்னதா அதுக்கப்புறம் தான் எங்கள் தாத்தாவே சொல்லியிருக்காரு. இப்போ இவர் என்ன பண்ணியிருக்கணும், எங்கள் மாமா சொல்கிறதுக்கு முன்னாடியே அவர் அந்த தகவலை சொல்லியிருக்கணும், அவர் சொல்லலை. அப்புறம் அதை சொல்லிட்டு ஆமாம்மா இது உண்மை நிலவரம் தான், நந்தகோபால் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமா அவர் தாத்தா வந்து சொல்லிட்டார். சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து என்னம்மா கேட்டார், உன்னால் சீர்சனத்தை செய்ய முடியாது, நீயே கஷ்டப்படுற, நான் மூத்த பிள்ளைய வந்து நல்லபடியாக என் மகனுக்கு எடுத்தேன், நல்லபடியாக நான் வச்சிருக்கேன், அது மாதிரி உன்னோட மூணாவது பொண்ணையும் நீ கொடு, நான் நல்லபடியாக வைப்பேன்ல, ஏன்னா நீ நம்ப மாட்டியா அப்படின்னு அவர் சொல்கிறார். அது போக சீர்சனத்தை எதுவுமே கேட்க மாட்டார்.
அவருக்கு வந்து ஒரு தையல் மிஷினும் ஒரு சின்ன சின்ன பாத்திரங்க, அடுப்படியில் புழங்குறதுக்கு பாத்திரம் போதும், வேற ஒன்றும் அவன் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறார். இப்போ எங்கள் அம்மா கேட்டாங்க, எப்பா இதெல்லாம் சரி, அந்த பொண்ணு கூட இருக்கும்போது நம்ம எப்படிப்பா கல்யாணம் பண்ணி கொடுக்குறது, இதை நீங்கள் முன்னாடியே சொல்லலையே அப்படின்னு எங்கள் அம்மா திருப்பி திருப்பி அதையே கேட்குறாங்க. இல்லைம்மா, நம்ம நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே அந்த பொண்ணை வந்து நம்ம விட்டுறலாம், அவன்கிட்ட இருந்து பிரிச்சிடலாம், பிரிச்சுட்டு நம்ம பொண்ணை அங்கே வாழ வைக்கலாம் அப்படின்னு சொல்ல. இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து அது பிடிக்கல. அது இல்லைப்பா, இவ்வளோ நாள் அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 38-40 வயசு ஆகிப்போச்சு. அவங்க எத்தனை வருஷத்தில் பழக்க ஆரம்பித்தாங்களோ இத்தனை வயசு வரையும் அந்த பொண்ணோட அவர் இருந்துட்டார். இப்போ போய் நம்ம பிள்ளைய விட்டால் நம்ம பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவும் திரும்பி திரும்பி அவங்க அவர்கிட்ட வாதாடுறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நீ கஷ்டப்படுற, நீ பிள்ளைய வந்து கஷ்டப்பட்டு நீ நகை நட்டு வாங்கி எல்லாம் போட்டு கட்டி கொடுக்கணும், இவனுக்கு கொடுத்தேன்னா எதுவும் தேவையில்லை அப்படின்றதுலையே அவர் நிற்கிறார். அந்த இடத்துல நானும் தான் உட்காந்துருக்கேன். ஆனால் நான் வந்து எதுவுமே பேசலை, என்னதான் பேசி முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் கம்முன்னு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா, இல்லைப்பா இதெல்லாம் சரியாக வராது, இவ்வளோ நாள் பழக்கத்தில் இருந்து அவங்க எப்படி சட்டுன்னு விட்டுட்டு என் பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுப்பாங்க, ஒரு சொத்துக்காக அவங்க வீட்டில் வந்து வேற பொண்ணை கட்டிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க, சொத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் பிள்ளை எப்படி நல்லா வாழும், இது சரியாக வராது, நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கு என்னால் முடிஞ்சதை போட்டு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா ஃபைனலாக தாத்தாட்ட சொல்லிட்டார். உடனே அவர் கோவம் வந்துருச்சு. அவர் சும்மாவே சட்டு சட்டுன்னு கோவப்படுவார். சரிம்மா நான் கிளம்புறேன். சரி சரி உன் பிள்ளையெல்லாம் சரி நீ பார்த்து என்னமோ பண்ணிக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட போயிட்டார். உடனே அந்த பிரச்சனை இதோட சால்வ் ஆயிடுச்சு, முடிவுக்கு வந்துருச்சு ஓரளவுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு இடத்துல வந்து மாப்பிள்ளை வர்றாங்க. அதாவது எங்கள் சித்தி வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. எங்கே உள்ளவங்கன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு மாசி வீதி, மதுரை வடக்கு மாசி வீதியில் நல்ல வீடு வாசல் நல்ல வசதியாக, அதாவது மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கும். மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிறது சரியான ஒரு டவுனு. அந்த இடத்துல வீடு, சொந்த வீடு வச்சுருக்குறாங்க. சொந்தமாக கடையோ தொழிலோ ஏதோ பண்ணுறாங்க போல், அது சரியாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பார்க்க வந்தாங்க. அப்போ பொண்ணு பார்க்க வரும்போது என்ன நிலவரம்னா, அவங்க அம்மாவும் மாப்பிள்ளையெல்லாம் வரல, அம்மாவும் மாப்பிள்ளையோட தங்கச்சியோ அக்காவோ ரெண்டு பேர்த்துல யாரோ ஒரு ஆள், மொத்தம் ரெண்டே பேர் தான் கூட வந்தாங்க. எங்கள் சித்தி 3 பேராக வந்தாங்க. வந்தவங்க என்னைய எப்பயும் போல் மேக்கப் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்தா அவங்க உள்ளே வந்த கொஞ்ச நேரத்தில் மழை, சரியான மழை.
மழை பெஞ்ச உடனே எங்கள் வீட்டுக்குள்ளே என்னன்னா தாழ்வாக இருக்கும். வீடு வந்து தாழ்வான வீடு, தெருவுக்கும் அதுக்கும் ஒன்றாவே இருக்கும். அப்போ இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு துவாரம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த துவாரம் பாத்திரம் கழுவி நம்ம வெளியில் விடுறதுக்கு அதை வந்து விளக்கிட்டு பாத்திரம் விளக்கிட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். அதில் வந்து துணி கிணி வச்சு அடைக்காமல் அப்படியே நாங்கள் விட்டுட்டோம். இவங்க வர்றாங்கன்னு சொல்லி காலையிலேயே சொல்லவுமே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, எனக்கு ஒரே ரூமு தான், ஒரே ரூமுக்குள்ளே எல்லாம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அப்படி இப்படின்னு நீட் பண்ணிவிட்டு சாயந்தரம் ஒரு 3 மணி இருக்கும், 3-4 மணி போல் வந்துட்டாங்க. அந்த உடனே நாங்கள் சரின்ட்டு என்னைய பூவை வச்சு தலையை சீவி என்னைய சேலையை கட்டி உட்கார வச்சுட்டாங்க. பொம்மை தான் உட்கார வச்சுட்டாங்க. நானும் உட்காந்தாச்சு. பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. மழை வந்தோடனே அந்த ஓட்டை வெளியே தண்ணி வீட்டுக்குள்ள வந்துருச்சு. வீட்டுக்குள்ளே வந்த உடனே நான் அது இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தேன். இவங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த தண்ணி வர்றதை நான் அப்படி உட்காந்துருந்தவங்க பார்த்துட்டேன். வேகமாக ஓடி போய் பழைய துணியை வேகமாக கிழிச்சு, நான் எல்லா வேலையுமே வேகமாக தான் செய்வேன். எதையுமே இப்படி முனே முனேன்னு எனக்கு பார்க்க தெரியாது. எதையும் எடுத்தோமா டக்குன்னு பார்ப்பேன். அந்த மாதிரி அவங்க அந்த ஓட்டையிலேருந்து தண்ணி வந்து ஐயோ வீடு பூரா தண்ணி வந்துருமே, எல்லோரும் உட்காந்துருக்காங்களே, அந்த இதில் நான் என்ன பண்ணிட்டேன், வேகமாக ஓடி போய் பழைய துணியை கிழிச்சு நல்லா சுருட்டி அப்படியே உள்ளே அமுக்கி விட்டேன். உள்ளே அமுக்கி விட்டேன். கொஞ்சம் தண்ணி அந்த இதில் திட்டு மாதிரி இப்படி கட்டியிருப்பாங்க தெரியுமா பாத்திரம் விளக்குறதுக்கு, அது வரைக்கும் தண்ணி நிற்கிது. அப்போ என்ன பண்ணேன், அந்த ஓட்டை வழியே தள்ளி தள்ளி பார்த்தேன். அந்த குப்பை மரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மரத்தை வச்சு அப்படியே தள்ளி தள்ளி விடுறேன் வெளியில். சேலை அப்படி இருந்துச்சுன்னா நல்லா சேலையை தூக்கி சுருக்கிட்டு இப்படி தள்ளி தள்ளி விடுறேன். அங்கனக்குள்ளே இருக்கிறத விளக்குமா அவங்களாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டேன். ஒரு ரூமுன்னும் போது தெரியாமல் இருக்காது இல்லையா. அப்போ அவங்க மாமியார், அந்த மாப்பிள்ளையோட அம்மா, மாமியார்ன்ட்டு அதுக்குள்ளே அந்த மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பேசிலாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து என் மயனை கூட்டிகிட்டு வர்றோம், அதுக்கப்புறம் நம்ம என்ன மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணை பிடிக்கணும் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு டீயை போட்டு கொடுத்தோம், பஜ்ஜி வச்சு எல்லாம் வாங்கி கொடுத்தோம், சாப்பிட்டாங்க. போயிட்டு எங்கள் சித்திகிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் சித்தி எங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏம்மா அந்த நேரம் ஏதோ மலர் வேகமாக வேலை பார்த்துச்சாமே, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்க வந்து மாடு வச்சுருக்காங்க, நிறைய வீட்டில் மாடு இருக்காங்க. அப்போ மாடு வச்சுருக்கவும் அந்த பொண்ணு வந்து நல்லா கொட்டத்தெல்லாம் கூட்டி அள்ளி போடும், நல்லா வேலை பார்க்கும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. அப்போ அவங்க அந்த பொண்ணு நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்க்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என் பையன்கிட்ட நான் கேட்டுட்டு நாங்கள் ஒரு நாள் இன்னொரு தடவை பையனை கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னு சொல்லி எங்கள் சித்தி சொல்கிறாங்க. சரி, ஆனால் இன்னொரு ட்விஸ்ட்டு ஒன்று அவங்க வச்சாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம 45வது பகுதியில் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க.
அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அதுவும் ஒரு சுவாரஸ்யமான ட்விஸ்ட்டு தான். தவற விடாமல் அடுத்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இதுவரைக்கும் தொடர்ந்து பார்த்த அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் எனக்கு சப்போர்ட் கொடுங்க மக்களே. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட விட்டுறாதீங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போகிற வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம அடுத்து இன்னொரு தொடரில் பார்க்கலாமா? பாய்.